உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் இணைந்து தங்களுடைய ஆதரவை வழங்கும் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் நீங்கள் எம் தமிழ் காட்சி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்யாது இருந்தால் தயவு செய்து இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றென்றும் எமது நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
இனி France செய்திகள். France சோசலிச கட்சி முதன்மை செயலாளர் ஒலிவியே போர் ஜூன் மாதத்தில் மாநாடு நடத்தவுள்ளதாக அறிவித்துள்ளார். இவர் தனது பதவிக்கு மீண்டும் போட்டியிட இருப்பதாகவும் France த்ருவாவில் டிமோஷ் ஆன் பொலிட்டிக் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேட்டியளித்த வேளையில் கூறியிருக்கிறார். சோசலிச கட்சி ஜூன் மாதத்தில் ஒரு மாநாட்டை நடத்தும் என்றும் அவர் அறிவித்தல் வெளியிட்டுள்ளார். யோன்லுக் மெலோஷோனின் லா France அண்ட் சுமீஸ் கட்சியுடனான உறவை முற்றிலுமாக முறித்துக் கொள்ள விரும்புவதாக போர் கூறியுள்ளார். கட்சியின் மாநாடு பற்றி ஏனைய தலைவர்களுக்கு தான் தகவல் தெரிவித்திருப்பதாகவும் போர் உறுதிப்படுத்தியுள்ளார்.
தமக்கு வாக்களிக்காத வாக்காளர்களை மீண்டும் கண்டுபிடிக்க விரும்புவதாக ஒலிவியே ஃபோர் கூறியுள்ளார். பிரான்சுவா ஒலாந்த் மீண்டும் கட்சியின் தலைமை பொறுப்பேற்க வேண்டும் என்ற கருத்தை பற்றி அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்ட பொழுது இது சோசலிஸ்ட்வாதிகளின் விருப்பம் இல்லை என்று தான் நம்புவதாக போர் பதிலளித்தார். அவர் ஒரு தோழர், அவர் தனது சொந்த கோட்பாட்டை பாதுகாக்கிறார், அது தனது கோட்பாட்டை போல் இல்லை. தான் சமூக உடைமைவாதி அல்ல. எமனுவல் மேக்ரோனின் எழுச்சிக்கு தன்னால் பங்களிக்க முடியவில்லை, எனவே இது தங்களை வேறுபடுத்துகிறது என்று ஏழு ஆண்டுகளாக சோசலிஸ்ட் கட்சியின் செயலாளராக இருந்து வருகின்ற அவர் கூறியுள்ளார். தன் எதிரி வலதுசாரிகள் தான், அச்சுறுத்தல் அங்கேதான் உள்ளது என்றும் ஒலிவியே ஃபோர் பதிலளித்துள்ளார். இடதுசாரிகளில் சிலர் யோன்லோக் மெலோஷோ போன்றவர்கள், ஆனால் சில சமயங்களில் சொந்த கட்சியிலும் விவாதம் இடதுசாரிகளுக்கு உள்ளேயே உள்ளது என்று நினைக்கிறார்கள். இந்த விவாதத்தில் தனக்கு ஆர்வம் இருக்கவில்லை என்று ஒலிவியே ஃபோர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நகராட்சி தேர்தல்களிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அதிபர் தேர்தலிலும் வெற்றி பெற இடதுசாரிகளை ஒன்றிணைக்க வேண்டும் என்று ஒலிவியே ஃபோர் தெரிவித்துள்ளார். எனவே கதவுகள் திறந்திருக்க வேண்டும் என்று அவர் பரிந்துரைத்தார். பிரெஞ்சு மக்கள் முன்னணி அது லா France அண்ட் சுமீஸ் அல்ல, சோசலிச கட்சி அல்ல, பச்சை கட்சியும் அல்ல, கம்யூனிஸ்டுகளும் அல்ல. பிரெஞ்சு மக்கள் முன்னணி யோதா பாதலா பிரதமராக வருவதை எதிர்த்து மில்லியன் கணக்கான மக்கள் ஒன்று கூடியது என்று கூறியிருக்கிறார். France சோசலிச கட்சியுடனான கூட்டணியை லா France அண்ட் சுமீஸ் முடிவுக்கு கொண்டு வருகிறது. இது தொடர்பாக அந்த கட்சியின் தலைவர் யோன் லோக் மெலோன்ஷோ கருத்து வெளியிட்டுள்ளார். சோசலிசவாதிகள் உடனான நச்சு கூட்டணியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று லா ட்ரிபியூனுக்கு அளித்த பேட்டியொன்றில் லா France அண்ட் சுமீஸ் கட்சியின் தலைவர் யோன் லூக் மெலோன்ஷோ தெரிவித்திருக்கின்றார். சோசலிச கட்சியினர் பிரதமர் பிரான்சுவா பைருவை ஐந்து முறை காப்பாற்றியதாகவும் அவர்கள் அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கு எதிராக வாக்களித்ததாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் சோசலிச கட்சி அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கு எதிராக தங்களது சொந்த நம்பிக்கையை திரும்பப் பெறுவதாகவும் கூறியுள்ளார். மெலோன்ஷோ சோசலிச கட்சியுடனான கூட்டணியை முடிவுக்கு கொண்டுவர விரும்புவதாகவும் அவர்கள் பைரு மற்றும் மேக்ரோ ஆகியோருக்கு ஆதரவளிப்பதை விரும்பவில்லை என்றும் கூறியிருக்கிறார். அவர்கள் அரசாங்கத்தை ஆதரிப்பதை நிறுத்தினால் மாத்திரமே சோசலிச கட்சியுடன் கூட்டணி வைக்க முன்வருவதாகவும் மெலோன்ஷோ தெரிவித்துள்ளார். இருப்பினும் மெலோன்ஷோ புதிய மக்கள் முன்னணியை நுவோ ஃப்ரோம் பாப்புலர் முற்றிலும் நிராகரிக்கவில்லை.
கம்யூனிஸ்ட் கட்சி, பசுமை கட்சி உறுப்பினர்கள் அவர்களுடன் நம்பிக்கை வாக்கெடுப்பில் வாக்களித்துள்ளனர் என்றும் மெலோன்சோ கூறியுள்ளார்.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் S A S Lanka Express லா ஷப்பலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட S A S Lanka Express பதினாறு ரூகாய் Paris பத்து லா ஷப்பேல்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு ரூகாய் Paris பத்து லா ஷப்பேல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris கொழும்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
Paris நகரத்தில் பிப்ரவரி பதினேழாம் தேதி திங்கட்கிழமை ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் கூடியிருக்கிறார்கள். France தலைநகர் Paris இல் France குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ தலைமையில் ஐரோப்பிய பாதுகாப்பு உச்சி மாநாடு நடைபெறுகிறது. இதில் பங்கு பெற்றுவதற்காகவே ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள், வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் என பலரும் Paris நகரத்திற்கு வருகை புரிந்திருக்கின்றார்கள். பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை ஐரோப்பிய பாதுகாப்பு உச்சி மாநாடு நடைபெறுகிறது. பிரெஞ்சு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜோ நோயல் பரோ இந்த தகவலை அறிவித்திருக்கின்றார். உக்ரைன் பாதுகாப்பு தொடர்பில் இந்த மாநாட்டில் மிக உன்னிப்பாக கலந்துரையாடப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இப்பொழுது உக்ரைனில் போர் நடக்குமா, சமாதானம் நிலவுமா என்பது கேள்வியை எழுப்பியிருக்கிறது. France குடியரசுக் கட்சியின் பிரமுகர் லோரோ வக்கியே, இவரை போன்று உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ பிரெஞ்சு குடியரசுக் கட்சியின் தலைவர் பதவிக்கு போட்டியிடும் வேட்பாளராக அறிவித்துள்ளார்.
குடியரசுக் கட்சி மீண்டும் வெற்றி பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ உறுதியளித்துள்ளார். France அரசியல் கட்சிகளுக்கு இடையே தற்பொழுது பல இழுபறிகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. கூட்டணி அமைப்பதில் சேர்வதும் அரசியல் விவகாரங்களில் முரண்படுவதுமாக இந்த விடயங்கள் தொடர்கின்றன. France குடியரசுக் கட்சியின் ஒரு பகுதியினர் தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியுடன் இணைந்துள்ளனர். அந்த அணியிலேயே புரூனோ ருத்தையோ அங்கம் பெறுகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. France நாட்டில் புகழ்பெற்ற Paris பொம்பிடோ அருங்காட்சியகம் புனரமைப்பு பணிகளுக்காக மூடப்பட்டுள்ளது. தனித்துவமான கட்டிடக்கலைக்காகவும் அங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ஓவியங்கள் பழங்கால பொருட்களுக்காக பெருமை வாய்ந்த அரும் காட்சியகங்களில் ஒன்றாக இந்த பொம்பிடோ மையம் இருக்கின்றது. பொம்பிடோ அருங்காட்சியகம் கட்டப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கென ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு திறக்கப்பட்டது. உள்நாட்டினர் மாத்திரமன்றி வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் என ஆண்டுக்கு முப்பத்தி இரண்டு லட்சம் பொதுமக்கள் இந்த அருங்காட்சியகத்திற்கு பார்வையாளர்களாக வருகின்றார்கள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. பொம்பிடோ அருங்காட்சியகம் பராமரிப்பு பணிக்காக மூடப்படுவதாக France அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த புனரமைப்பு பணிகள் நடைபெற இருப்பதாகவும் இது முடிக்கப்பட்டு வருகிற இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு இந்த அருங்காட்சியகம் மீண்டும் பொதுமக்கள் பார்வைக்கு திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். உங்கள் அழகை மெருகூட்ட, மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபொபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.
France கலேயில் இருந்து ஆங்கில கால்வாய் வழியாக பிரித்தானியா நோக்கி குடியேற்றவாசிகளை ஏற்றிச் சென்ற படகு ஒன்று ஆங்கில கால்வாயில் மூழ்கியுள்ளது. இதில் ஒருவர் பலியாகியுள்ளார். பிப்ரவரி பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. இதில் எழுபது குடியேற்றவாசிகளை ஏற்றிச் சென்ற சிறிய படகே ஆங்கில கால்வாயில் கவிழ்ந்திருக்கின்றது. சம்பவ இடத்திற்கு விரைந்த கடற்படையினர் குடியேற்றவாசிகளை மீட்டிருக்கின்றார்கள். குடியேற்றவாசிகளில் இருவர் கால்வாயில் மூழ்கி மயங்கிய நிலையில் இருவரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த இருவரில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி சனிக்கிழமை காலை பலியானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இரண்டு குடியேற்றவாசிகள் கடலில் மூழ்கி உயிரிழப்பதற்கு காரணமான இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு விரைவில் சிறை தண்டனை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குடியேற்றவாசிகளை படகில் அனுப்பி வைத்தவர்கள் என சந்தேகிக்கப்படும் இருவர் பூலோ சுமேர் பாதுக்கலையில் வைத்து பிப்ரவரி பதிமூன்று வியாழக்கிழமை அன்று கைது செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. France நாட்டில் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிராக பிரெஞ்சு உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ கடும் நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார். இதற்காக அவர் பொது இடங்களை கட்டுப்படுத்துவதற்கும் புரூனோ ருத்தையோ உறுதி பூண்டிருக்கிறார். பொது போக்குவரத்து சாலைகள், அத்துடன் கட்டடங்களின் முன்புறங்கள் உள்ளிட்ட பொது இடங்களை அவர் கைப்பற்றும் முயற்சிகளில் ஈடுபட்டு அதை இந்த போதைப்பொருள் கட்டுப்பாட்டுக்காக பயன்படுத்துவதாக தெரிவித்திருக்கிறார். பொது இடங்களில் போதைப்பொருள், ஆயுதங்கள் மற்றும் கடத்தல் புகையிலைகளை தேடுவதற்காக அந்த இடங்கள் தேடுதல் நடத்தப்படுவதற்கு உரியதாக மாற்றி அமைக்கப்படுகின்றன. நீதித்துறையுடன் இணைந்து இவர் செயல்படுவதாக தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை நீதியமைச்சர் ஜெரா தர்மனன் இரண்டு சிறைச்சாலைகளுக்கு திடீர் விஜயம் மேற்கொண்டிருக்கின்றார். போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு என தனியான சிறைச்சாலை ஒன்றை உருவாக்கும் முயற்சியில் அமைச்சர் ஈடுபட்டு வருகின்றார். அமைச்சராக பதவியேற்றதும் இந்த விடயத்தை அவர் முன்னெடுத்துள்ளார். அதற்கு ஏற்ற சிறைச்சாலைகளை அவர் தேடி வருகின்றார். பாதுக்கலையில் உள்ள ஒதா லுவை சிறைச்சாலைக்கு விஜயம் மேற்கொண்ட ஜெரா தர்மனன் பின்னர் ஆரல் நகர மத்திய சிறைச்சாலைக்கும் விஜயம் மேற்கொண்டார். குறித்த சிறைச்சாலையின் வசதி வாய்ப்புகள் குறித்து அவர் ஆராய்ந்திருக்கின்றார். பிரான்சில் உள்ள முக்கியமான நூறு போதைப் பொருள் கடத்தல்காரர்களை தனிச்சிறையில் அடைக்கும் முயற்சி ஒன்றை நீதித்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் மேற்கொண்டு வருகின்றார். அதன் ஒரு பகுதியாகவே இந்த சுற்றுப்பயணத்தை அவர் மேற்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை பரிசில் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தனோ முன்பாக. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் V T cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் V T cash and carry La Chapelle. தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் பதினைந்து மாதங்கள் செலுத்த வேண்டும். பத்தாவது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
பதினைஞ்சாவது மாதம் இறுதிச் சீட்டில் ஐந்து நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ரெண்டாயிரம் பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.